அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். குருப்பெயர்ச்சி பலன்களாக மேசராசிக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 2024 டு 2025. ஏற்கனவே ஜென்மத்தில் குரு அமர்ந்து தூங்க விடாமல் பண்ணியிருப்பார். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜென்ம குரு கடந்த ஓராண்டு காலமாக மனசில் இனம் தெரியாத கவலைகளையும் பதற்றங்களையும் ஓய்வில்லாத ஒரு நிலையையும் கொடுத்துருக்கோம். ஜனனகால சந்திரன் மேலே குரு அமரும் போது இந்த பாதிப்புகளை செய்கிறார். அது வேறு வழி இல்லை. அதுபோல் இந்த ஜென்ம குரு காலகட்டத்திலே இந்த மேசராசி அன்பர்கள் மன ரீதியான தாக்கங்களுக்கு ஆளாகி இருந்தாங்க. மனக்குழப்பங்களுக்கு, எங்கே போகிறோம் என்ன செய்கிறோம்னே தெரியாமல் அலைகிறது, சுற்றி சுற்றி வர்றது, காலையிலேருந்து சுற்றிக்கிட்டே இருக்கமேடா, திருப்பி திருப்பி அதே இடத்துக்கு வரேன்டா அப்படின்னு ஒரு வடிவேல் சொல்லுவாப்புல இல்லை, அந்த கதையாக நம்ம எதுக்கு போகிறோம், என்ன வேலைக்கு போகிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிற கூட தெரியாமல் இந்த மேசராசி அன்பர்கள் பல்வேறு வகையில் அலைச்சல்கள், வீண் அலைச்சல்களை, வீண் மனக்கவலைகளை, தொந்தரவுகளை அனுபவிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டமாக இந்த ஓராண்டு காலம் இருந்துச்சு. இப்போ அந்த ஜென்ம குரு அப்படிங்கிற நிலைமையில இருந்து இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் இப்போ போகிறாரு. அற்புதமான காலகட்டம். குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குரு ஸ்திர ராசிகளில் இருக்கும்போது அதிகமான சேமிப்புகளை கொடுக்குறாரு, தன வரவை கொடுக்குறாரு, பண வரவை கொடுக்குறாரு. குருவோட இயல்பே அதுதான். அவர் ஸ்திர ராசிக்கு வந்து அமரும் போது பண வரவை கொடுத்துறாரு, தன லாபத்தை கொடுக்குறாரு. இன்னும் சொல்ல போனால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு தனஸ்தானத்திலே தனகாரகன் வந்து அமர்ந்திருக்கிறார். ரொம்ப அற்புதமான காலகட்டம். வரவேண்டிய பணமெல்லாம் இனிமேல் டக்கு டக்குன்னு வரும். நிலுவையில் இருந்த தொகைகள்லாம் இனிமேல் சீக்கிரமாக வந்து சேரும். தவணை முறையில் கொடுத்துக்கிட்டு இருந்த பாக்கிகள்லாம் இப்போ மொத்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த மேசராசி அன்பருக்கு. உங்கள் வாக்கில், உங்கள் வார்த்தையில் ஒரு இனிமை தெரியும், அந்த வார்த்தைக்கு மதிப்பு கூடும். ஸோ இரண்டாம் இடங்கிற அந்த இடத்துல குரு பகவான் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில், இந்த ஓராண்டு காலத்தில் வருமானத்திற்கான புதிய புதிய வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில குரு பகவான் இருக்கிறார். நல்ல சாப்பாடு கிடைக்கும், பேச்சில் இனிமை இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கவலையே பட வேண்டாம். இந்த மேசராசி அன்பர்கள் சுறுசுறுப்பான அன்பர்களாக இருப்பாங்க. உங்கள் உழைப்புக்கு ஏற்றிய ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார், எட்டாம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார். அற்புதமான இந்த பார்வைகள். ஏற்கனவே ஆறாம் இடத்துல கேது இருந்து கடனை கொடுத்துட்டாரு. இந்த குருவோட பார்வை அந்த கடன் தொல்லைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும்.
தகுதிக்கு மீறிய கடனெல்லாம் வாங்கிக்கிட்டு முழிக்கிற மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பார்வையானது அந்த கடன் சுமையை கொஞ்சம் குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேலையை செய்யும். எட்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற இந்த குரு பகவானுடைய பார்வையானது ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. அப்போ இந்த எட்டாம் இடத்தை பார்வை செய்யும் போது உடலில் இருக்க ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரமாக இருக்குது. வைத்திய செலவு குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. கஷ்ட நஷ்டங்கள், அசிங்க அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த மேசராசி அன்பர்களுக்கு இனிமே இந்த குருவோட பார்வையால் புகழும் செல்வாக்கும் உயரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. பண வரவின் மூலம் கௌரவம் உயருது, நிலையான தொழில் அமையுது, சந்தோஷம் குடும்பத்தில் தங்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பத்தாம் இடத்தை பார்வை செய்யும் போது பத்தாம் இடங்கிறது தொழிலுங்கிறோம், கர்மஸ்தானம் சொல்கிறோம். ஸோ இந்த 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் செய்து கொண்டிருக்கின்ற உயர் பதவிகளில் இருக்கின்ற மேசராசி அன்பர்கள்லாம் கௌரவமும் புகழும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. குருனாலே மதிப்பு, மரியாதை, அன்பு, பாசம் சொல்கிறோம். இந்த குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்க்கின்ற போது இதுவரை அவமானப்பட்டு கொண்டிருந்த மேசராசி அன்பர்களுக்கு இனி புகழ் உயரப்போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. தலைமறைவாக இருந்த மேசராசி அன்பர்கள்லாம் தலை தூக்கி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் தொழிலில் வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த குரு உங்கள் ராசிக்கு 9 கூடையவன், பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பார்த்துக்கங்க, 10ஆம் இடங்கிறது தொழில், கர்மம், கர்மஸ்தானம். அப்போ பாக்கியாதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கும்போது செய்கின்ற தொழிலில் வளர்ச்சியும் உயர்வும் புகழும் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஜென்மகுரு அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி இரண்டாம் இடத்து குரு இது போன்ற அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறாரு. மேசராசி அன்பர்கள் உங்கள் கவலையெல்லாம் தூக்கி போட்டு தைரியமாக இருங்க. சிறப்பான பலன்களை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான காலகட்டம் நெருங்கிருச்சு. ஸோ இந்த மேசராசி அன்பர்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னா, வரக்கூடிய வருமானத்தை சிறப்பான முறையில் சேமித்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிமை இருக்கும். வாழ்க்கையே தொழிலாய் கொண்டிருக்கின்ற மேசராசி அன்பர்களுக்கு வாழ்விலே உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எப்படின்னா, வார்த்தைகளை பேசினா ஒரு டீச்சராக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம். இது போன்ற பேசக்கூடிய பிஸ்னஸாக பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும் சொல்லி குரு பகவான் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுப்பாரு. இந்த ரிஷப ராசியில் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கா அப்படின்னு முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ரிஷப ராசியில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா, அந்த கிரகம் சூரியனாக இருக்கா, மிகச்சிறந்த பலனை கொடுப்பார். செவ்வாயா இருக்கா, அற்புதமான பலன்களை அள்ளி கொடுப்பார். வீடு வாசல் நிலம் புலம் எல்லாம் இந்த குரு பகவான் வந்து செவ்வாய் மேலே அமரும் போது அற்புதமான பலன்களை அள்ளி கொடுப்பார். புதன் இருக்கா, வித்தையில் வளர்ச்சி. சுக்கிரன் இருக்கா, மேற்கொண்டு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நிலை. சூரியன் இருக்கா, கௌரவம் புகழ் அந்தஸ்து அள்ளி கொடுப்பார். சனி இருக்கா, செய் தொழிலில் மேன்மை, உழைப்புல உயர்வு. இந்த ராகு கேதுக்கள் மட்டும் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். குருவோட புனிதத்தன்மை சற்று பாதிக்கப்படக்கூடிய நிலையில் ஏற்படும். அப்போ இந்த ரிஷபராசியிலே ராகு இருக்கிற மேசராசி அன்பர்களும் ரிஷபராசியிலே கேது இருக்கிற மேசராசி அன்பர்கள் மாத்திரம் சற்று கவனமாக இருக்கணும். பேசுகிற பேச்சில், கொடுக்குற வாக்குறுதியில், வருகின்ற வருமானத்தில், செய்கிற தொழில்கள்ல எல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய மேசராசி அன்பர்கள் யாருன்னு இப்போ கேட்டிங்கன்னா, இந்த ரிஷப வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அவர்கள் மாத்திரம் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.